பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு, குறிப்பாக PG TRB தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தேர்வை பொறுத்தவரை 9வது நேரலை தேர்வை நாம் பார்க்க இருக்கிறோம். உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது முதல் வினா. முதல் வினா உங்கள் திரையில பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஏ பால் ஊறும், பி பாலூரும், சி பால் லூரும், டி பா ஊறும். இதற்கு சரியான விடை என்ன? பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஏ பால் ஊறும், பி பாலூரும், சி பாலூரும், டி பா ஊறும். இதற்கு சரியான விடை என்ன? இதற்கு ஆப்ஷன் பி பாலூரும் என்பது சரியான விடை. இரண்டாவது வினா சேர்த்து எழுதுக. வான் கூட்டல் ஒளி, வானொலி, பி வானொலி, சி வாவொலி, டி வானொலி. வானெலி என்று கொடுக்கப்படுகிறது. ஏ வானொலி, பி வானொலி, சி வாவொலி, டி வானெலி. இதற்கு ஆப்ஷன் பி சரியான விடை. மூன்றாவது வினா கல் கூட்டல் தீது என்பது டேஸ் எனவும் சேரும். ஜாக்லின் புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக ஜாக்லின். தொடர்ந்தும் நமது CBSE king Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு மாதிரி வினாத்தாள்கள் இங்கே கிடைக்கப்பெறும். மூன்றாவது வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருப்பவர்கள் அந்த லைக் பட்டனை ஒரு அழுத்து அடித்து விடுங்கள். இதற்கு விடை ஆப்ஷன் சி கற்றீது என்பது சரியான விடை. கற்றீது, ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி கற்றீது என்பது சரியான விடை.
கற்றீது, ஆப்ஷன் சி. நான்காவது வினா, களம் கூட்டல் ஏரி சேர்த்து எழுதுக. ஏ களம் ஏரி, பி களமரி, சி கலன் ஏரி, டி களமேரி. இதற்கு ஆப்ஷன் டி களமேரி என்பது சரியான விடை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. ஆப்ஷன் டி களமேரி, ஆப்ஷன் டி சரியான விடை. ஐந்தாவது வினா, பெயர் அறியா பிரித்து எழுதுக. பெயர கூட்டல் ரியா, பி பெயர் கூட்டல் ரரியா, சி பெயர் கூட்டல் அரியா, டி பெயர கூட்டல் அரியா. இதற்கு ஆப்ஷன் சி பெயர் கூட்டல் அரியா என்பது சரியான விடை. ஆறாவது வினா, நீள் உழைப்பு பிரித்தெழுதுக. ஏ நீளு கூட்டல் உழைப்பு, பி நீன் கூட்டல் உழைப்பு, சி நீள் கூட்டல் அழைப்பு, டி நீள் கூட்டல் உழைப்பு. ஆறாவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் டி நீள் கூட்டல் உழைப்பு என்பது சரியான விடை. ஏழாவது வினா உங்கள் திரையிலே பிரித்து எழுதுக. பாடான் திணை. ஏ பாடான் கூட்டல் திணை, பி பாட்டு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, சி பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, டி பாடா கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இதற்கு விடை ஆப்ஷன் சி பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்பது சரியான விடை. எட்டாவது வினா, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல். அல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஏ இரவு, பி பகல், சி காலை, டி மாலை. அல் என்பதன் எதிர்ச்சொல். இதற்கு பகல் என்பது சரியான விடை, ஆப்ஷன் பி. ஒன்பதாவது வினா, எதிர்ச்சொல் தருக. ஐயம். ஏ சோர்வு, பி தெளிவு, சி பொய்மை, டி விலகு. இதற்கு ஆப்ஷன் பி ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் ஆப்ஷன் பி தெளிவு என்பது சரியான விடை. ஜெனிசாவுக்கு எனது வாழ்த்துக்கள்.
இங்கே எனது கணினியிலே சற்று பிரச்சனை இருப்பதால் ABC உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது மட்டுமில்லை, விடைகளை நான் வழங்கும் பொழுது ஏற்கனவே பச்சை நிறத்திலே உங்களுக்கு கோடிட்டு காட்டுவேன். அந்த பச்சை ஏனென்றால் நேரடியாக நான் நேரலைக்கு வந்ததால் அந்த கணினியிலே சில மாறுதல்கள் என்னால் செய்ய முடியவில்லை. எனவே நான் விடைகளை குறிப்பிடுகிறேன், நீங்கள் அதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, 10வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. ஏ குறிஞ்சி, பி காஞ்சி, சி முல்லை, டி மருதம். இதற்கு ஆப்ஷன் பி காஞ்சி என்பதுதான் அகத்திணை அல்லாதது. 11வது வினா உங்கள் திரையில, தவறான இணையை கண்டறிக. ஏ சிலை will, B புல் பறவை, சி தெவ் பகைமை, டி சேந்தன சேர்ந்தன. 11வது வினா, தவறான இணை எது? ஏ சிலை will, B புல் பறவை, சி தெவ் பகைமை, டி சேந்தன சேர்ந்தன. 11வது வினாவிற்கு விடை என்ன? இதற்கு ஆப்ஷன் டி சேந்தன சேர்ந்தன என்பது தவறான இணை. ஆப்ஷன் டி சேந்தன சேர்ந்தன. அடுத்து 12வது வினா, பொருந்தா இணையை கண்டறிக. ஏ கொற்றவை கிணறு, பி முருகன் சுனை நீர், சி திருமால் காட்டாறு, டி இந்திரன் செங்கழு நீர். இது உங்கள் புத்தகத்திலே ஒரு கட்டத்திலே அழகாக கொடுத்திருப்பார்கள், தமிழ் புத்தகத்திலே. இதற்கு இந்திரன் செங்கழு நீர், ஆப்ஷன் டி தான் பொருந்தா இணை. Option D, option D, option D, Indiran Sengazhu நீர் என்பது சரியான விடை. 13வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏ விளம்புதல், பி செப்புதல், சி கேட்டல், டி மொழிதல். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏ விளம்புதல், பி செப்புதல், சி கேட்டல், டி மொழிதல். பொருந்தா சொல் எது? இதற்கு ஆப்ஷன் சி கேட்டல் என்பது சரியான விடை. 14வது வினா, பொருந்தா இணை எது? ஏ தூறு புதரின் அடிப்பகுதி, பி வெண்கலி காய்ந்த களி, சி செம்மல் வாடிய பூ, டி கொழுந்தாடை காய்ந்த கட்டை. பொருந்தா இணை எது?
14வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் டி கொழுந்தாடை காய்ந்த கட்டை என்பது பொருந்தா இணை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. 15வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஏரி, பி குளம், சி குணம், டி ஆறு. இதற்கு ஆப்ஷன் சி குணம் என்பது மிகச் சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜெனிசா. 16வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏ சூம்பல், பி சொத்தை, சி கடலை, டி அழுகல். இதில் பொருந்தா சொல் எது? பார்த்த உடனே விடையளித்து விடலாம். ஆப்ஷன் சி இல்லையா? 16வது வினாவிற்கு ஆப்ஷன் சி கடலை என்பது பொருந்தா சொல். 17வது வினா, வலுவற்ற தொடரை கண்டறி. ஏ செழியன் வந்தான், பி செழியன் வந்தது, சி செழியன் வந்தால், டி செழியன் வந்துட்டான். இதற்கு ஆப்ஷன் ஏ செழியன் வந்தான் என்பது சரியான விடை. 18வது வினா, மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. இடதுபுறத்திலே சோறு, முறுக்கு, தண்ணீர், பால் என்றும் வலதுபுறத்திலே தின், குடி, பருகு, உண் என்று இருக்கிறது. சரியாக பொருந்திய விடை எது? ஏவா, பியா, சியா, டியா? ஏ 2 3 1 4, பி 1 4 3 2, சி 4 1 2 3, டி 3 2 4 1. இதற்கு ஆப்ஷன் சி 4 1 2 3. சோறு, உண், முறுக்கு, தின், தண்ணீர், பருகு, பால், குடி. மன்னிக்கவும், 4 1 2 3 இல்லையா? அதாவது சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. எனவே ஆப்ஷன் சி 4 1 2 3. சோ மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகிறேன். சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. 4 1 2 3. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. 19வது வினா உங்கள் திரையிலே, மரபு பிழை இல்லாத தொடர் எது? ஏ கோழி கூவும், பி சேவல் கொக்கரிக்கும், சி நாய் கத்தும், டி காகம் கரையும். இதற்கு ஆப்ஷன் டி காகம் கரையும் என்பது சரியான விடை. சந்தி பிழையற்ற தொடர் எது? ஏ எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன, பி அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம், சி மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன, ஆப்ஷன் டி பாய் என்பது படுக்க பயன்படுவது. இதில் சந்தி பிழையற்ற தொடர் எது?
20வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் சி மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன என்பது சரியான விடை. மீண்டும் ஜெனிசாவிற்கு எனது வாழ்த்துக்கள். 21வது வினா, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஏ கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். பி குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு. ஆப்ஷன் சி ஆகாசத்தில் பச்சி பறந்தது. ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். இதற்கு ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் என்பது சரியான விடை. 22வது வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கூறு. ஏ அந்த காட்சியை பார். பி அந்த காட்சியை பார். சி அந்த காட்சியை பார். டி அந்த காட்சியை பார். 22வது வினா உங்கள் திரையில. 22வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் ஏ அந்த காட்சியை பார். 23வது வினா, மீண்டும் சந்திப்பிழை இல்லாத தொடர். ஏ மெட்டுக்கு பாட்டு பாடு. பி மெட்டுக்கு பாட்டு பாடு. சி மெட்டுக்கு பாட்டு பாடு. டி மெட்டுக்கு பாட்டு பாடு. விடைகள் உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. எது சரியான ஒன்று? 23வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் பி தான் சரி. மெட்டுக்கு பாட்டு பாடு. இரண்டு இடத்திலுமே இப்பு வர வேண்டும். மெட்டுக்கு இப்பு வர வேண்டும், பாட்டு இப்பு வர வேண்டும். எனவே ஆப்ஷன் பி சரியான விடை. 23வது வினாவிற்கு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரி, 24வது வினா, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஏ காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். பி மாதவன் ஷாப்பிங் சென்றான். பி கமலா மில்க் குடித்தாள். சி மாலையில் விளையாடு. இதற்கு பார்த்த உடனே விடை அளித்து விடலாம். ஆப்ஷன் டி மாலையில் விளையாடு என்பது சரியான விடை. 25வது வினா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இடதுபுறத்திலே பயண படகுகள், கடற்பயணம், கலப்படம், பண்டம் என்றும், வலதுபுறத்திலே கமாண்டிட்டி, அடல்ட்ரேஷன், பெரிஸ், வயாகி என்று இருக்கிறது. இதை சரியாக பொருத்தி சரியான விடை எது என்று குறிப்பிடுங்கள் பார்ப்போம். 25வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ இல்லையா, 3 4 2 1. பயணப்படகுகள், ஃபெரிஸ், கடற்பயணம், வயாகி, கலப்படம், அடல்ட்ரேஷன், பண்டம், கமாண்டிட்டி.
26வது வினா, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள். ஏ மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். பி வறண்ட வயலில் உழவர் வெள்ளமாய் அமர்ந்திருந்தனர். சி செறிவான வயலில் உழவர் வெள்ளமாய் கூடியிருந்தனர். டி பசுமையான வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். 26வது வினாவிற்கு விடை என்ன? ஆப்ஷன் ஏ மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். Option A, option A, option A இதற்கு சரியான விடை. 27வது வினா உங்கள் திரையில, ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை எழுதுக. கூரை கூரை. ஏ சட்டை புடவை, பி வீட்டின் கூரை புடவை, சி புடவை வீட்டின் கூரை, டி புடவை வீட்டின் சுவர். 27வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் 27வது வினா ஜெனிசா என்ன ஆனது? கூரை கூரை ர ர ர ர வேறுபாடு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வாழ்த்துக்கள். என்ன ஆனது என்று கேட்டவுடனே விடையை அளித்து விட்டு குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஆனால் கோடிங் சீட்டிலே அல்லது இது போன்ற போட்டித் தேர்வுகளே மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. வீட்டின் கூரை புடவை, ர ர வேறுபாடு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 28வது வினா, மதி என்பதன் தவறான பொருளை தருக. தவறான பொருள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆப்ஷன் ஏ அறிவு, பி நிலவு, சி நாணம், டி பகலவன். தவறானது. சரியா பார்க்கல சார். பரவாயில்லை ஜெனிசா, இதை நாம் பயிற்சிக்காகத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தவறு நீங்கள் அங்கே எழுதும் பொழுது தேர்வு அறைக்குள்ளாக வந்துவிடக் கூடாது என்பதை மட்டும் கவனமாக இருங்கள். சரி, கூரை கூரை, வீட்டின் கூரை புடவை என்று பார்த்தோம். அடுத்தபடியாக மதி என்பதன் தவறான பொருள். இதற்கு ஆப்ஷன் டி பகலவன். ஆப்ஷன் டி பகலவன் என்பதுதான் தவறான பொருள். சரி, 29வது வினா, வேலம் என்பதன் தவறான பொருள் எது? ஏ பிடி, பி களிறு, சி சிங்கம், டி பெண் யானை. வேலம் என்பதன் தவறான பொருள் என்ன? தவறான பொருள் ஆப்ஷன் சி சிங்கம் என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி சிங்கம். இந்த தேர்வினுடைய இறுதி வினா 30வது வினா உங்கள் திரையிலே, வேர் சொல்லை தேர்வு செய்க. ஓடினான். ஆப்ஷன் ஏ ஓடி, பி ஓடு, சி ஓடின, டி ஓடிய. இந்த தேர்வினுடைய இறுதி வினா.
இதற்கு ஆப்ஷன் பி ஓடு என்பது மிகச் சரியான விடை. இந்த 30 வினாக்கள் நிச்சயமாக உங்கள் பயிற்சிக்கு உகந்ததாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் உவப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் நாளை இதே போன்று 2 மாதிரி தேர்வுகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.